ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒருத்தருடைய வயதிற்கு ஏற்றா போல நல்ல விஷயங்கள் நடக்கணும். அப்படி நடக்காம தடைப்பட்டுட்டே இருந்தாலோ தாமதம் ஆனாலோ உடனே பல பேரும் சொல்கிற ஒன்று ஏதாவது தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான தோஷமாக இருக்கிறது நாகதோஷம். இந்த நாக தோஷத்தை சரி செய்யறதுக்கு பல வழிபாடுகள் பரிகாரங்கள் இருக்கு. இருந்தாலும் நாக சதுர்த்தியில நம்ம செய்யக்கூடிய வழிபாடு நிச்சயமாக நாகதோஷத்தை நீக்கும். மிக மிக சக்தி வாய்ந்தது இந்த நாக சதுர்த்தி. இந்த வழிபாட்டை எப்படி செய்யணுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் அவங்களுடைய காலத்தில் ஏதாவது ஒரு நாகத்தை துன்புறுத்தியிருந்தாலோ அல்லது அடிச்சிருந்தாலோ நமக்கு நாகதோஷம் ஏற்படும். இதே போல் நம்முடைய சில வம்சாவளியினருக்கு நாக சாபம்னு ஒன்று இருக்கும். அதனாலேயும் நாகதோஷம் ஏற்படலாம். ராகு கேதோட பாதிப்பால் நாகதோஷம் ஏற்படலாம். இப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் நாகதோஷம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் தடைப்பட்டுட்டு நின்றுடும். அந்த தடையை நீக்க நாகதோஷத்தை நம்ம நிவர்த்தி செய்யணும். அதற்கு நாக சதுர்த்தி அன்று இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். நாளைய தினம் ஜூலை 28ஆம் தேதி 28/7/2025 நாக சதுர்த்தி வருது. நம்ம நாகரை வழிபட வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் இந்த ராகு காலத்தில் நம்ம நாகரை வழிபடலாம். ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம நாகர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ராகு காலத்தில் நாக வழிபாடு செய்யணும். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:15லேருந்து 7:15 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:15லேருந்து 10:15 வரைக்கும் இருக்குது. இந்த 3 நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் கோவிலுக்கு போய்ட்டும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், இல்லை வீட்டிலேயும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தாக்கா கோவிலில் இருக்கக்கூடிய நாகர் சிலையை வழிபடணும். பொதுவாகவே நாக வழிபாடு அப்படின்னா ராகு காலம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த நேரத்தில் நாகர் சிலைக்கு பால் மஞ்சள் கலந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்யணும். அதிக அளவு பாலோ மஞ்சள் தண்ணீரோ தேவையில்லைங்க. 2 ஸ்பூன் மட்டும் ஊற்றி கூட நம்ம அபிஷேகம் செய்யலாம். இதில் முக்கியமானது என்னென்னா நம்ம அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த பாலும் மஞ்சள் தண்ணீரும் பூமிக்கு போகணும். அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு இந்த அபிஷேகம் செய்வது சிறப்பு. அப்படி செய்தால் அந்த பாலையும் தண்ணீரையும் பூமி உறிஞ்சிக்கும். சிமெண்ட் தரை போட்ட இடத்துல இந்த அபிஷேகத்தை செஞ்சீங்கன்னாக்கா அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட பாலும் தண்ணீரும் மற்றவங்களுடைய பாதங்களில் படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை தவிர்த்துக்கோங்க. இப்படி அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு நாகர் சிலைக்கு மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றி வைத்து கற்பூரம் ஏற்றி மனதார வழிபாடு செய்யுங்க. எங்களுடைய முன்னோர்களோ நாங்களோ உங்களுடைய வம்சாவளியினரை ஏதாவது துன்புறுத்தியிருந்தா மன்னிச்சிடுங்க, எங்களுடைய குடும்பம் தலைத்தோங்க அருள் புரியணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே கூட இந்த வழிபாடு செய்யலாம். வீட்டில் நாகர் சிலை இருந்தால் நாகர் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அப்படி நாகர் சிலை இல்லை அப்படின்னா எந்த தெய்வத்தில் நாகர் இருக்காங்களோ அந்த படத்திற்கு முன்னாடி பாலை நெய்வேத்தியமாக வழிபாடு செஞ்சுட்டு அந்த பாலை எடுத்துகிட்டு போய் கால்படாத மண்பாங்கான மரத்தடியில் ஊற்றிடுங்க. அப்படி மரத்தடி இல்லைன்னா வீட்டு தொட்டியில் கூட வளர்க்கக்கூடிய செடிகளில் அந்த பாலை நீங்கள் ஊற்றலாம். இப்படி செய்யறதுனால நாகதோஷம் நீங்கி வாழ்க்கையில் தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நடைபெறும். ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. நாளைய தினம் மறக்காமல் இதை செய்யுங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை, திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி எல்லாத்துக்குமே இந்த ஒரு வழிபாடு நமக்கு பெருமளவில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க நாளைக்கு, அதனால் மறக்காதீங்க. நாளைய தினம் aadipooram மிக மிக விசேஷமான ஒரு நாள். அம்மனுக்கு நாளைய தினம் நீங்கள் கண்மலர் வாங்கி கொடுங்க. வசதியானவங்களா இருந்தால் வெள்ளியில் கூட கண்மலர் வாங்கி கொடுக்கலாம். வசதி இல்லாதவங்க கோவில் வாசப்படியில வாசல்ல விற்கக்கூடிய கண்மலரை கூட நீங்கள் வாங்கி தானம் கொடுக்கலாம். நாளைய தினம் அம்மனுக்கு வளைகாப்புங்கிறதுனால கண்ணாடி வளையல்கள் வாங்கி தரணும். இதோட மட்டும் இல்லாமல் குழந்தைகள் கழுத்தில் போட்டுப்பாங்கல்ல பாசிமணி, அதை கூட நீங்கள் அம்மனுக்கு வாங்கி கொடுங்க. அடுத்தது அம்மன் கோவிலுக்கு ஏதாவது ஒரு பாத்திரத்தை வாங்கி கொடுக்கணும். அந்த பாத்திரங்கள் வாங்கி கொடுக்க முடியலைனாலும் ஒரு மண் பானையில் தண்ணீரை நிறைய நிரப்பி கோவில் வளாகத்தில் வச்சிடுங்க. அந்த தண்ணீரை கோயிலுக்கு வரவங்க குடிக்கும் பொழுது அதனால நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இதோட மட்டும் இல்லை, நாளைய தினம் அம்மனுக்கு நலுங்கு வைப்பாங்க. அந்த நலுங்கிற்கு தேவையான சந்தன, குங்குமம், பன்னீர், கற்கண்டு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களில் நம்மளால் எந்த பொருட்களை வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி தரதுனால அம்பாளோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நாளைய தினம் நாக சதுர்த்தி, aadipooram, நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று கருட பஞ்சமி. ரொம்ப விசேஷமான இந்த நாளை நம்ம தவறவிடக்கூடாது. வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் சிக்கி தவிக்கிறவங்க, திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, எங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, ஆண் பிள்ளைகள் இருக்காங்க, திருமணம் கைகூடி வருது, திடீர்னு தடையாக போயிடுது அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க, அதே போல் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் பல வருடங்களாக காத்து கொண்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. நாக சதுர்த்தியில் நாளைய தினம் நாகர் சிலைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கனாக்கா கணவன் மனைவி, அதாவது குழந்தை இல்லாதவங்க கணவன் மனைவி தம்பதியராக போய் நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க.
அப்படி கோயிலுக்கு போக முடியினாலும் வீட்டிலேயே ஒரே ஒரு டம்ளர் பால் இல்லை கொஞ்சமாக பால் வச்சு நாகரை மனதார வணங்கிக்கோங்க. எல்லா சாமியிலையுமே பொதுவாக விநாயகர்கிட்டையும் முருகப்பெருமான்கிட்டையும் சிவபெருமான்கிட்டையும் அம்பாள்கிட்டையும் நாகருங்கிறது இருப்பாங்க. சில படங்களில் நாகரோட தான் இந்த சுவாமிகள் இருப்பாங்க. பெருமாள் படத்தில் கூட நாகர் இருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு படத்தில் நாகர் இல்லாமல் நம்ம வீட்டில் வச்சுருக்க மாட்டோம். அந்த நாகருக்கு முன்னாடி வைத்து மனதார வேண்டிக்கிட்டு, என்னுடைய முன்னோர்கள் ஏதாவது பாவம் செய்திருந்தாலோ, நாங்கள் கண்ணுக்கு தெரியாமல் ஏதாவது பாவம் செய்திருந்தாலோ மன்னிச்சு எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அந்த ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து போய் மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய மண்ணில் விடுங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் கூட நீங்கள், மஞ்சள் தண்ணீர் கூட நீங்கள் விடலாம். இதை நீங்கள் செய்தாலே நிச்சயமாக அடுத்த நாக சதுர்த்திக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்கள் வேண்டிக்கிட்டு என்ன செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நடக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளையும் கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மனதார நினைங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.